ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாற்பத்தி ரெண்டு நேரத்தில் நூத்தி இருபது பேர் வரை பலி. காசாவில் பாரபட்சமின்றி கொன்று குவித்த இஸ்ரேல். கடந்த நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நூத்தி இருபது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது. இதன்போது காசாவின் ஜெய்டவுன் புறநகர் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் கொல்லப்பட்டதோடு மத்திய காசா மற்றும் தெற்கு காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏனையோர் பலியாகியுள்ளனர். அத்துடன் வடக்கு முனையில் உள்ள மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மருத்துவ ஊழியர்கள் படுகாயமடைந்ததோடு முக்கிய மருத்துவ உபகரணங்களும் சேதமடைஞ்சிருக்கு. கொல்லப்பட்ட பிணைய கைதிகள். இதேவேளை வடக்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய பெண் பிணைய கைதி ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்த்து கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள்ள அதிரடியாக நுழைந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். அதே நேரம் இருநூறு பேர் வரை பிணைய கைதிகளாக அழைத்து செல்லப்பட்டதோடு அதுல நூத்தி பதினேழு பேரை இஸ்ரேல் உயிருடன் மீட்டுள்ளது. இதற்கிடையே இந்த திடீர் தாக்குதலால கோபமடைந்த இஸ்ரேல் கடந்த பதிமூணு மாதங்களாக பாலஸ்தீன நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரை கொலை செய்துள்ளது. அவ்வாறு கொல்லப்பட்டவர்களை எழுபது சதவீத பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐநா அறிக்கை கூறியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அஞ்சு, பாலஸ்தீனர்களுக்கு பரிவு, இஸ்ரேலுடன் உறவு, இந்தியாவின் அரசியல் சாமர்த்தியம் இதுதான். ஆம், அரபு நாடுகளை தாண்டி அந்த தீர்மானத்தை எதிர்த்த ஒரே நாடு இந்தியா தான். இஸ்ரேல்ல பொதுமக்கள் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோடு நம் பிரதமர் நரேந்திர மோடி இந்த தாக்குதலுக்கு அதிர்ச்சி தெரிவித்த மோடி இக்கட்டான தருணத்துல இஸ்ரேல் மக்களுக்காக இந்திய மக்கள் துணை நிற்பார்கள் என என்று கூறினார். ஹமாஸ் தாக்குதலுக்கு கண்டனமும் தெரிவித்தார். உலக அரங்கில இது உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. காரணம், இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல்ல பெரும்பாலான தருணங்கள்ல பாலஸ்தீன மக்களின் பக்கமே இந்தியா நின்றிருக்கிறது. இப்போது திடீரென இஸ்ரேல் பக்கம் சாய்ந்து விட்டதோ என்று பலரும் அதிர்ச்சியுடன் இந்தியாவின் நிலைப்பாட்டை கவனித்தார்கள். இரு நாட்டு உறவுகளை தாண்டி பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் மோடிக்கு தனிப்பட்ட நட்பும் ஆழமாக உள்ளது. அதன் வெளிப்பாடாக இது இருக்கலாம் என்று சிலர் காரணம் சொன்னார்கள். ஆனா அந்த இரு நாட்கள்ல இந்திய வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டது. இஸ்ரேல் மீது நடந்த தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கிறோம், அதே சமயத்துல பாலஸ்தீன மக்கள் இறையாண்மை மற்றும் சுதந்திரத்துடன் சாத்தியமான ஒரு சுயாட்சி அரசை அமைக்க இந்தியாவின் ஆதரவு எப்போதும் உண்டு என்றது அந்த அறிக்கை. பிரதமர் மோடி ஒருவித நிலைப்பாட்டிலும் வெளியுறவுத்துறை வேறுவித நிலைப்பாட்டிலும் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்தன. அடுத்த சில நாட்கள்ல காசா மருத்துவமனை தாக்குதல உயிரிழந்த பாலஸ்தீன மக்களுக்கு இரங்கல் தெரிவித்த மோடி, இருதரப்பு மோதல்ல பொதுமக்கள் உயிரிழப்பது கவலைக்குரிய விஷயம், இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றார். தொடர்ந்து பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸிடம் தொலைபேசியில் உரையாடிய மோடி பாலஸ்தீன மக்களுக்கு இந்தியா மனிதாபிமான உதவிகளை செய்யும் என உறுதியளித்தார். அதே போலவே காசாவுக்கு இந்திய நிவாரணப் பொருட்கள் உடனே போய் சேர்ந்தது. பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் நிலவரப்படம் இந்தியாவுக்கு இருக்கும் அரசியல் ரீதியான தொடர்பு என்பது நூற்றாண்டு கடந்தது. முதல் உலகப் போர்ல பிரிட்டிஷ் ராணுவம் நடத்திய யுத்தத்துல இந்திய வீரர்களே அதிகம் பங்கேற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற மூன்றாம் காசா போர்ல ஒட்டோமான் பேரரசு மற்றும் ஜெர்மனி படைகள் தோற்று பின்வாங்கின. பாலஸ்தீன நிலவரப்ப பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் கைப்பற்றுவதற்காக போரிட்டவர்கள் இந்திய வீரர்கள் தான். ஆனா இந்திய பாலஸ்தீன விவகாரத்துல சுதந்திர இந்தியா தெளிவான முடிவுகளை எடுத்தது. அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆதரவுடன் இஸ்ரேல் என்ற நாடு புதிதாக உருவான நேரத்துல இந்தியா அதை எதிர்த்தது. பாலஸ்தீன அரேபியர்களுக்காகவும் இஸ்ரேலின் யூதர்களுக்காகவும் அந்த நிலவரப்ப துண்டாடி ஐநா பொது சபையில கொண்டு வரப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக இந்தியா வாக்களித்தது.
அரபு நாடுகளை தாண்டி அந்த தீர்மானத்தை எதிர்த்த ஒரே நாடு இந்தியா தான். பாலஸ்தீனர்களும் யூதர்களும் சுயாட்சி உரிமையுடன் வாழும் ஒரு கூட்டாட்சி அரசு அங்கு இருக்க வேண்டும், ஜெருசலேம் நகருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் ஜவஹர்லால் நேரு வலியுறுத்தினார். மகாத்மா காந்தியின் கருத்தை பின்பற்றி நேரு அரசின் கொள்கை முடிவிருந்தது. ஹிட்லரின் ஆட்சியில நாஜிக்களுடன் யூதர்கள் சந்தித்த கொடுமைகள் வரலாறு நெடுகவும் அந்த இனம் சந்தித்த பிரச்சனை என்று எல்லாவற்றுக்காகவும் காந்தி அனுதாபம் காட்டினாலும் பாலஸ்தீனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆறு லட்சம் அரேபியர்களுக்கு அநீதி இழைத்துவிட்டு அங்கு இஸ்ரேல் என்ற புதிய நாட்டை உருவாக்குவது தவறு என்றார் நேரு. அதை குறிப்பிட்டு பாலஸ்தீன பிரச்சனைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமே காரணம் என குற்றம் சாட்டினார். இவ்வளவுக்கும் மத்தியில இஸ்ரேல் என்ற நாடு உருவானது. மூன்றே ஆண்டுகள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இஸ்ரேலை ஒரு நாடாக இந்தியா அங்கீகரித்தது. சர்வதேச சமூகத்தின் அங்கீகாரத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு வேறு வழி இருக்கவில்லை. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இஸ்ரேலுடன் தூதரக உறவு ஏற்படுத்திக் கொள்ளாம அந்த நாட்டை ஒதுக்கே வைத்திருந்தது. அதற்கு இரண்டு காரணங்கள். அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் பனிப்போர் நடந்த காலங்களில் இஸ்ரேலை ஆதரித்தது அமெரிக்கா, அருகில் இருக்கும் அரபு நாடுகளின் பக்கம் நின்றது சோவியத் யூனியன். அப்போது இந்தியா அனுசேரா கொள்கையை கடைபிடித்து நடுநிலை வகித்தாலும் பல விஷயங்கள்ல ரஷ்யாவை சார்ந்திருந்தது. அதனால இஸ்ரேலுடன் உறவுக்கு தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் அரபு நாடுகளுடன் இந்தியாவுக்கு இணக்கமான வர்த்தக உறவு இருந்தது. அரபு உலகமே வெறுக்கும் இஸ்ரேலுடன் உறவு கொண்டாடி அரபு நாடுகளின் கோபத்துக்கு ஆளாகவும் இந்தியா தயாராக இல்லை. முக்கியமா யாசர் அராபத் தலைமையிலான பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை பாலஸ்தீன மக்களின் அதிகாரப்பூர்வ பிரதிநிதித்துவ அமைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டே இந்தியா அங்கீகரித்தது. அரபு நாடுகளை தாண்டி இப்படி அங்கீகரித்த முதல் நாடு இந்தியா தான். சோவியத் யூனியனின் வீழ்ச்சி காலத்துல இந்தியாவின் பிரதமராக இருந்த நரசிம்மராவ் துணிச்சலாக முடிவெடுத்து இஸ்ரேலுடன் தூதரக உறவை ஏற்படுத்தினார். அரபு நாடுகளின் அதிருப்தி பற்றி கவலைப்படாம இந்த முடிவை அவர் எடுத்தார். அதே சமயத்துல பாலஸ்தீனர்களின் சுயாட்சி அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கும் கொள்கையிலிருந்து அவர் நழுவவில்லை. மேற்கு கரை மற்றும் காசா பகுதிகளை இணைச்சு பாலஸ்தீன சுயாட்சி அரசு அறிவிக்கப்பட்ட போது அதை முதலில் அங்கீகரித்த நாடுகள்ல இந்தியாவும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பாலஸ்தீன அரசை இந்தியா அங்கீகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல காசா பகுதியில இந்திய பிரதிநிதியை நியமித்து அலுவலகமும் திறந்தது. பாலஸ்தீன அரசின் தலைமையகம் காசாவிலிருந்து மேற்கரையில் உள்ள ரமலா நகருக்கு மாற்றப்பட்ட போது இந்திய பிரதிநிதி அலுவலகமும் அங்கு மாற்றப்பட்டது. பாலஸ்தீனத்துக்கு சென்ற முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தான். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அங்கு சென்ற மோடி பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாசுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு திரும்பினார். அங்கு அவருக்கு பாலஸ்தீனத்தின் மிக உயரிய விருதும் அளிக்கப்பட்டது. என்னதான் அடுத்த நாடுகளின் பிரச்சனையில துணை நின்றாலும் ஒரு தேசத்தின் வெளியுறவு கொள்கை என்பது அவரின் சொந்த நலன்கள் சார்ந்தே இருக்கும். இந்தியா அந்த அடிப்படையில் தான் இஸ்ரேலுடன் உறவு கொண்டாடுகிறது. பெருமளவில் ஆயுதங்கள் மற்றும் ராணுவத்துக்கான தற்காப்பு உபகரணங்களை இப்போது இஸ்ரேலிடமிருந்து வாங்குகிறது இந்தியா. அதே சமயத்துல பாலஸ்தீனத்துக்கான ஆதரவையும் கைவிடவில்லை. முக்கியமா ஐநா சபை போன்ற பொதுவான இடங்கள்ல பாலஸ்தீன பிரச்சனை பேசப்படும் போது இந்தியா அவர்களுக்காக துணை நிற்கும். ஆனா அது போன்ற விவாதங்கள்ல பாலஸ்தீனத்தையும் காஷ்மீரையும் ஒப்பிட்டு பாகிஸ்தான் பேசும். இந்தியா மட்டுமே இதை கடுமையாக எதிர்க்கும். இந்த இடத்துல இது தேவையில்லாத பேச்சு, இரண்டையும் ஒப்பிடுவது தவறு என்று அரபு நாடுகளும் பாகிஸ்தானை கண்டிப்பதில்லை. அதனால்தான் இந்தியா பேசுவதை குறைத்துக் கொண்டது. அதே சமயத்துல பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவராக இருந்த யாசர் அரபாத் காஷ்மீர் விஷயத்துல இந்தியாவின் நிலைப்பாட்டையே ஆதரித்தார். இப்படிப்பட்ட சூழல தான் பாலஸ்தீன விவகாரத்துல அடிக்கடி இந்தியாவின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. சமீபத்தில் அப்படி உச்சரித்தவர் சவுதி இளவரசர்களில் ஒருவரான துர்கி பைசல். சவுதி அரேபியாவின் முன்னாள் உளவுத்துறை தலைவரான அவர் அமெரிக்காவின் ரைஸ் பல்கலைக்கழகத்தில் பேசியது சமீபத்தில் உலக கவனம் பெற்றது. ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு அதை கண்டித்து அவர் பேசினார். அதே சமயம் இஸ்ரேலையும் சமாதான தராசில் நிறுத்தியிருந்தார். இந்த இரு நாடுகளின் முரண்பாட்டில் யாரும் ஹீரோக்கள் இல்ல, பாதிக்கப்பட்ட அபலைகள் தான் மிச்சம் இருக்கிறார்கள் என்று முடியும் அவரது பேச்சு உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. எந்த காரணமும் இல்லாம ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் நாட்டை தாக்கியது என்று மேற்கத்திய உலகம் சொல்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளாக பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் செய்து வரும் மிக மோசமான ஒடுக்குமுறையை விட வேறு என்ன காரணம் வேண்டும்? ராணுவ ஆக்கிரமிப்பு நிகழ்ந்திருக்கும் எல்லா நிலங்களிலும் எல்லா நிலங்களிலும் வசிக்கும் மக்களுக்கு அதை எதிர்த்து எல்லா விதங்களிலும் போராட உரிமை உண்டு. பாலஸ்தீன மக்கள் அதே செய்கிறார்கள். பாலஸ்தீனர்கள் தாக்குதலில் இஸ்ரேலியர்கள் கொல்லப்படும் போது கண்ணீர் வடிக்கும் மேற்கத்திய நாடுகளின் அரசியல்வாதிகள் இஸ்ரேல் ராணுவத்தால் பாலஸ்தீனர்கள் கொல்லப்படும் போது குறைந்தபட்சமாக வருத்தம் கூட தெரிவிப்பதில்லை என்பதுதான் எப்போதும் நடப்பது. இதுதான். அதற்காக ஹமாஸ் நடத்திய தாக்குதலை நாம் ஆதரிக்கவில்லை. அப்பாவி பொதுமக்கள் ஆயுதங்களால் கொல்வது இஸ்லாமிய நெறிகளுக்கு எதிரானது. அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக காசா பகுதியில அப்பாவிகளை குண்டு வீசிக் கொள்கிறது இஸ்ரேல். மேற்கரையில காரணமே இல்லாம குழந்தைகள், பெண்கள் உட்பட பலரையும் கைது செய்கிறது என்று குற்றம் சாட்டினார் துர்கி ஃபைசல். முக்கியமா பாலஸ்தீனத்துல ஆயுதங்கள் மூலம் தீர்வை எட்ட முடியாது. சுதந்திர போராட்ட காலத்துல இந்தியாவில் நடந்தது போன்ற மக்கள் கிளர்ச்சியும் ஒத்துழையாமை இயக்கமும் மட்டுமே பாலஸ்தீனர்களுக்கு விடுதலை வாங்கி தரும். அதுதான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் வீழ்த்தியது, கிழக்கு ஐரோப்பாவில் சோவியத் யூனியன் தலையீட்டை இல்லாமல் ஆக்கியது என்று யோசனை சொன்னார் அவர். இது போன்ற அமைதி போராட்டத்தை இஸ்ரேல் எப்படி எதிர்கொள்கிறது? ஆம், காதர் அன் மரணம் அதை உணர்த்தும். பாலஸ்தீன சுயாட்சி பகுதியில் உள்ள மேற்கரையில பிறந்தவர் அட்னான். இப்போது உயிருடன் இருந்தா அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசா இருக்கும். கணித பட்டதாரியான அவர் ஒரு பேக்கரி வைத்திருந்தார். கல்லூரி காலத்துல பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்புல இணைந்தார் அவர். அடுத்த சில நாட்களிலேயே இஸ்ரேல் போலீசாரால கைது செய்யப்பட்டார். நான் இந்த அமைப்பின் ஆயுத போராட்டத்தை ஆதரிக்கவில்லை, அரசியல் ரீதியான போராட்டங்கள் மட்டுமே செய்கிறேன் என்று வாக்குமூலம் கொடுத்தார் அட்னான். அதன் பின் விடுதலை செய்யப்பட்டார். இப்போது வரை ஆயுத கழகம் செய்ததாக அவர் மீது இஸ்ரேல் அரசு கூட குற்றம் சாட்டியதில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை எட்டு முறை இப்படி அடிக்கடி கைது செய்யப்படுவதும் சில நாட்கள்ல விடுதலை ஆவதுமாக அவர் வாழ்க்கை தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு டிசம்பர் பதினேழாம் தேதி அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் மனைவி ராண்டா அட்னான் கர்ப்பிணியாக இருந்தார். நிர்வாக காரணங்களுக்காக என்று சொல்லி பாலஸ்தீனர்களை கைது செய்யும் இஸ்ரேல் அரசு அப்படி கைது செய்யப்பட்டா அதற்கு காரணமும் சொல்ல வேண்டியதில்லை. கைதானவர்களுக்கு சட்ட உதவியும் கிடையாது. பதினெட்டு நாட்கள் விசாரணை என்ற பெயர்ல அவர் இஸ்ரேல் அரசால சித்திரவதை செய்யப்பட்டார். நான் ஆயுத கழகம் செய்யாதவன், அமைதி வழி போராட்டத்தை விரும்புறவன், என்னை இப்படி செய்கிறீர்களே என்று கேட்டு அவர் சிறையில் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்தார். தொடர்ச்சியாக அறுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம். இந்த போராட்டம் உலகம் முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேற்கரையிலும் காசாவிலோ அட்னானுக்காக மக்கள் போராட்டங்கள் வெடித்தது. கடைசியில இஸ்ரேல் அரசு பணிந்து அவரை விடுதலை செய்தது. பாலஸ்தீன கைதிகள் அவ்வப்போது உண்ணாவிரத போராட்டங்களில் ஈடுபடுவதுண்டு. அப்படி மிக நீண்ட காலமாக போராட்டம் நடத்தியவராக காதர் அட்னான் அறியப்படுறார். அதன் பின் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதே போல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது ஐம்பத்தாறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார் அட்னான். அதைத் தொடர்ந்து விடுதலை செய்யப்பட்டார். அரசியல் போராட்டங்கள் நடத்தி வந்த அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி அஞ்சாம் தேதி மீண்டும் கைது செய்தது இஸ்ரேல் அரசு. தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்பு வைத்திருந்தார், வன்முறையை தூண்டினார் என்று குற்றம் சுமத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். நான் அப்படி எந்த தவறும் செய்யவில்லை, என்னை கைது செய்தது தவறு என்று மீண்டும் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்தார். எண்பத்தி ஐந்து நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து மே இரண்டாம் தேதி இறந்து போனார். அவர் இறப்பதற்கு ஒரு வாரம் முன்பாக ஹியூமன் ரைட்ஸ் இஸ்ரேல் என்ற அமைப்பை சேர்ந்த இஸ்ரேல் டாக்டர்கள் குழு ஒன்று சிறையில் அவரை போய் பார்த்தது. அவர் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறார், உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்து அவரை காப்பாற்றுங்கள் என்று இஸ்ரேல் அரசு கேட்டுக்கொண்டது. ஆனா அவர் சாப்பிட மறுக்கிறார், மருத்துவ பரிசோதனைகளையோ மருந்துகளையோ மறுக்கிறார். எங்களை என்ன செய்ய சொல்கிறீர்கள் என்று அலட்சியமாக போய் சொன்னது இஸ்ரேல் சிறைத்துறை. முக்கியமாக ஆயுதம் ஏந்தியவர்களும் கொல்லப்படுறார்கள். அமைதி வழியில போராடினாலும் மரணமே பரிசு, அப்பாவிகளும் பலியாகிறார்கள் என்ற சுடும் நிஜம்தான் ஹமாஸ் போன்ற அமைப்புகளை அங்கு உருவாக்கியது. முக்கியமா ஹமாஸின் கதை என்ன? ஆம், அடுத்தது பார்க்கலாம்.